Welcome guys. இன்றைக்கி என்ன நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Group4 New syllabus 2025 இன்றைக்கி என்ன டாபிக் வந்து பார்க்க போகிறோம் அப்படின்னா, வேர் சொல் எல்லாமே வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு பெயரெச்சம் வரைக்கும். இன்றைக்கி நம்ம அயற்சொல், தமிழ் சொல் தான் வந்து பார்க்க போகிறோம். அயற்சொல்லேருந்து ஏதாவது ஒரு இங்கிலீஷ் சொல்லேருந்து இல்லை வேறு ஏதாவது அயற்சொல் பிரிட்டிஷ் சொல்லோ இல்லை ஏதாவது அந்த சொல்லேருந்து எப்படி வந்து நம்ம தமிழ் சொல் வந்து எடுத்து எழுதுறது அப்படின்னு சொல்லி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? சரி வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், தமிழ் சொல் அறிவோம். சரிங்களா? தமிழ் சொல் வேற ஒரு சொல் கொடுத்துட்டு அதுக்கு வந்து தமிழ் சொல் என்ன அப்படின்னு சொல்லி நம்மளை வந்து கேட்பாங்க. சரிங்களா? பார்க்கலாமா? இதெல்லாமே ஸ்கூல் புக்கில் இருக்கிறதா நான் வந்து என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா எடுத்து போட்டிருக்கேன். எக்ஸ்ட்ராவோ வெளியிலோ எங்கேயோ நமக்கு தேவையில்லை. நம்ம ஸ்கூல் புக்கில் இருக்கிறது படித்தாலே ஓரளவுக்கு நம்ம என்ன பண்ணிடலாம், மார்க் வந்து ஸ்கோர் பண்ணிடலாம், ஈஸியாக நம்ம அடிச்சிடலாம். சரிங்களா? நோட் போட்டு தனியாக என்ன பண்ணிக்கிங்க, அட்லீஸ்ட் ஸ்கூல் புக்கில் சொல்கிறதையாச்சும் நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க, ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபஸ்ட்டு பாருங்கள், சமஸ்தானம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரசு. சமஸ்தானம்னா என்ன? அரசு. சமஸ்தானத்தை தமிழ்ல என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரசு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அடுத்தது முக்கியஸ்தர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு முக்கியஸ்தர்னா தமிழில் வந்து நமக்கு அவங்க ரொம்ப முதன்மையானவங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அடுத்தது சினிமா தேட்டர், இதெல்லாமே நமக்கு தெரியும். தமிழில் என்னன்னு தெரியும், திரையரங்கம். சினிமா தேட்டரை தமிழ் என்ன சொல்லுவோம், திரையரங்கம். அடுத்தது ஃப்ளஷர் கார். ஓகேங்க, ஃப்ளஷர் காரை நம்ம தமிழ் என்ன சொல்லுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகிழுந்து அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஏரோப்ளைன் நமக்கு தெரியும், வானூர்தி. ஏரோப்ளைனை நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா வானூர்தி தமிழில். லாகா அப்படின்னா துறை, இது வந்து நமக்கு தெரியாது, புதுசாக இருக்குது, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. லாகா அப்படின்னா துறை, எல்லாமே நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸ்கூல் புக்கில் இருக்க தமிழ் சொல்லாச்சும் அட்லீஸ்ட் படிச்சுட்டு போங்க, இல்லைனா மார்க் வந்து போட முடியாது. அப்பாயின்மெண்ட் அப்படின்னா உங்களை யாரோ புதுசாக வந்து இங்கிலீஷில் வந்து அப்பாயின்மெண்ட், ஏதாவது ஒரு ஜாப் போய் ஜாயின் பண்ணிடுறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுப்பாங்கல்ல, பணி அமர்த்துறாங்கல்ல, அதுதான் என்ன சொல்கிறாங்கன்னா அப்பாயின்மெண்ட்டை தமிழில் வந்து பணி அமர்த்துதல். அடுத்தது பிரதானம் அப்படின்னா முதன்மை. பிரதானம் அப்படின்னா உங்களுக்கு வந்து முதன்மை கொடுக்குறாங்க. அடுத்து விஞ்ஞானம்னா என்ன அப்படின்னா அறிவியல். விஞ்ஞானம்னா என்ன? அறிவியல். பஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேருந்து. பஸ்ஸுன்னா என்ன சொன்னோம்? பேருந்து. ரயில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொடர்வண்டி. ரயிலை தொடர்வண்டின்னு சொல்லி சொல்லுவோம். கஜானா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கருவூலம். உத்தியோஸ்தகர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அலுவலர். டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாரி டிபார்ட்மெண்டல் ஸ்டோருக்கு தான் அப்படி கொடுத்துருக்காங்க, பல்பொருள் அங்காடி. ஓகேங்களா? ஓரளவுக்கு இப்போ ஒரு டைம் படித்தாலே உங்களுக்கு வந்து ஒரு ஐடியாஸ் கிடைக்கும். சமஸ்தானம் அரசு, முக்கியஸ்தர் முதன்மையானவர், சினிமா தேட்டர்னா திரையரங்கம். கை வச்சுட்டு சொல்லி பாருங்க, எழுதிக்கோங்க. எழுதி வச்சுட்டு கை வச்சுட்டு எத்தனை டைம் நீங்கள் வந்து கை வச்சுட்டு எழுதிட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஃபஸ்ட்டு நோட்டில் எழுதிக்கோங்க. எழுதிட்டு கை வச்சுட்டு எத்தனை டைம் வந்து சொல்லி பார்க்குறீங்களோ அத்தனை டைம் தான் அங்கே வந்து மெமரைஸ் ஆகும். இல்லைனா கீழே ஆப்ஷன் கொடுத்தாங்கன்னா அதில் உங்களுக்கு கண்டிப்பாக கன்ஃபியூஸ் ஆகும். கை வச்சுட்டு ஏரோப்ளைன்னா வானூர்தி, இந்த பக்கம் கஜானானா கருவூலம், அதுக்கப்புறம் பஸ் அப்படின்னா பேருந்து, பிரதானம் அப்படின்னா முதன்மைன்னு சொல்லிட்டு ஒரு 10 டைம் மேலே படிச்சுட்டு 10 டைம் மாற்றி மாற்றி சொல்லி பாருங்க. இலாகானா துறை, உங்களுக்கு எது அடிக்கடி மறக்குதோ அதை என்ன பண்ணும், கை வச்சுட்டு வந்து சொல்லி பார்க்கணும். சரிங்களா? ஈஸியாக தான் இருக்கும், படிக்க படிக்க தான் நமக்கு போய் மெமரைஸ் ஆகும். ஓகேவா?
அடுத்தது பாருங்க, பிறமொழி சொல்ல இருந்து தமிழ் சொல் எப்படின்னு பார்க்கலாமா? அனுமதினா என்ன? இசைவு. அனுமதினா என்ன? இசைவு. ஆதவனா நமக்கே தெரியும், ஞாயிறு அப்படின்னு சொல்லி தெரியும். அனுமதினா இசைவு. இசைவு. அனுமதின்னு நம்ம தமிழ் சொல்லுன்னு நினச்சிட்டு இருப்போம் பாருங்க, அது தமிழ் சொல் இல்லை, அது பிறமொழி சொல்லு. அதுக்கு தமிழ்ல என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இசைவு. ஆதவன் அப்படின்னாலும் நம்ம தமிழ் சொல்லுன்னு நினச்சிட்டு இருக்கோம். ஆதவன் வந்து தமிழ் சொல் கிடையாது. ஞாயிறு, சூர்யா படம் பார்த்துருப்பீங்க, ஆதவன். அடுத்தது ஆரம்பம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொடக்கம். ஆரம்பமும் தமிழ் சொல் கிடையாது. இதெல்லாம் தமிழ் சொல் மாதிரியே இருக்கு, ஆனால் தமிழ் சொல் கிடையாது. ஆரம்பம்னா தமிழ் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொடக்கம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆஸ்தினா என்ன அப்படின்னா சொத்து. ஆஸ்தி வந்து சொத்து. இம்சை அப்படின்னா இதெல்லாம் போட்டலாம் தமிழ்ல வந்து துன்பம். இருதயம் அப்படின்னா நெஞ்சத்தை நம்ம என்ன சொல்லுவோம்? இருதயம் சொல்லி சொல்லுவோம். இருதயம்ன்றது தமிழ் சொல் கிடையாது, நெஞ்சகம் தான் தமிழ் சொல்லு. ஈசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஈசா காட், சிவா காடு நம்ம வந்து ஈசான்னு சொல்லுவோம் இல்லையா, அவர் அதுவே அது பிறமொழி சொல் தானா ஈசான்றதே. தமிழில் நம்ம இறைவன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உபசரித்தல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உபசரித்தலும் அது வந்து பிறமொழி சொல் தான். தமிழ் என்ன வரும் அப்படின்னா விருந்தோம்பல். நம்ம ஃபஸ்ட்டு ஸ்கூல் புக்கில் இருக்கிறத படிங்க. ஸ்கூல் புக்கில் இருக்கிறத படிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன் வந்து போங்க, ஓகேவா? அடுத்து பாருங்க, உபயம் அப்படின்னா திருப்பணியாளர் கொடை. உபயம்னா என்ன சொல்லுவோம்? திருப்பணியாளர் கொடை. உஷார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விழிப்பு. உஷார் அப்படின்னா விழிப்பு. யதார்த்தம் அப்படின்னா இயல்பு. யதார்த்தம்னா என்ன வரும்? இயல்புன்னு வரும். ஐதீகம். ஐதீகம்னா என்ன சொல்லுவாங்கன்னா உலக வழக்கு. ஐதீகம்னா என்ன சொல்றாங்க? உலக வழக்கு. காகிதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாள். காகிதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாள். கிரீடம் அப்படின்னு என்ன வரும்னா மணிமுடி. கிரீடம் அப்படின்னு என்ன வரும்? மணிமுடி. குபேரன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெருஞ்செல்வத்தை என்ன சொல்றாங்க? குபேரன். ஓகேவா? பாருங்க, இதில் அதெல்லாம் நம்ம தமிழ் சொல்லுன்னு நினைச்சிட்டு இருப்போம், ஆனால் தமிழ் சொல் கிடையாது, பிறமொழி சொல். தமிழ் சொல்லுக்கு கரெக்டான இது என்ன அப்படின்னு சொல்லிட்டு இப்போ உங்களுக்கு படிக்கும் போது உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும், ஒரு ஐடியாஸ் வந்து கிடைச்சிருக்கும். ஓகேவா? அடுத்தது பாருங்க, பிறமொழி சொல் 11th புக்கில் நியூ புக்கில் வந்து கொடுத்துருப்பாங்க. பிறமொழி சொல் கொடுத்துட்டு நம்மளை வந்து எடுத்து எழுத சொல்லியிருப்பாங்க. இங்கே பாருங்க, வாடகை அப்படின்னு இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, வாடகைன்னா என்ன அப்படின்னு சொல்லி படிச்சுட்டு அதுக்கப்புறம் இதை வச்சு சொல்லி பாருங்க. இப்போ பத்திரிகை அப்படின்னா என்ன, தேசம்னா என்ன, அதுக்கு தமிழ் சொல் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஈஸியாக பார்க்கலாம். பாருங்க, வாடகை அப்படின்னா குடிக்கூலி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. வாடகை அப்படின்னா குடிக்கூலி. வாடகை கொடுக்குறோம் அப்படின்னா அது என்ன சொல்றாங்க? குடிக்கூலி அப்படின்றாங்க. மாதம், மாதம்னா என்னது? அதுக்கு தமிழ்ல வந்து திங்கள் அப்படின்றாங்க. போலீஸ் காவலர் போடலாம். நிச்சயம் அப்படின்னா தமிழ் சொல் கிடையாது. நிச்சயம்னா என்னது? உறுதி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. உத்தரவாதம்னாலும் நமக்கு என்னதான் வரும்? உறுதி தான் வரும். சந்தோஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சி. சந்தோஷம்னா என்ன? மகிழ்ச்சி. அடுத்தது நமக்கு சம்பளம் கொடுக்குறாங்கல்ல, அது வந்து ஒரு பிறமொழி சொல் தான். அதுக்கு தமிழ் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஊதியம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஞாபகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நினைவு. ஞாபகம்னா என்ன வரும்? நினைவு. வருடம்னா நம்ம என்னன்னா ஆண்டு. இதுக்கு ஷார்ட்கட்டோ நம்ம எதுவுமே வைக்க முடியாது, புரிஞ்சுக்கிட்டு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு படிங்க. சம்பளம்னா தமிழ்ல வந்து ஊதியம், ஊதியம் வந்து கொடுக்குறாங்க. ஞாபகம்னா கண்டிப்பாக நம்ம வந்து நினைவு வச்சுக்கணும். அடுத்து வருடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ் வந்து ஆண்டுன்னு சொல்லுவாங்க. தேசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேசம் வந்து தமிழ் சொல் கிடையாது, பிறமொழி சொல். தேசம் இங்கே நம்ம இதில் வந்து தமிழ் சொல் என்ன சொல்லுவாங்கன்னா நாடு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. வித்தியாசம் அப்படின்னா வேறுபாடு. உற்சாகம் அப்படின்னா பூரிப்பு. இது வந்து மெமரைஸ் பண்ணாதீங்க, கொஞ்சம் கொஞ்சம் திங்க் பண்ணி கொஞ்சம் யோசிச்சு ஓகே இப்படிதான் உற்சாகம்னா பூரிப்பு, வித்தியாசம்னா வேறுபாடு, வருடம்னா ஆண்டு, தேசம்னா நாடு அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் படிங்க, ஃபுல்லாகவும் மெமரைஸ் பண்ணாதீங்க. விசா அப்படின்னா நுழைவு இசைவு, பாஸ்போர்ட்னா கடவுச்சீட்டு. தமிழில் என்ன, ஓகேங்களா? நம்ம தமிழில் என்ன அப்படின்னு சொல்லி நம்ம கண்டிப்பாக கற்றுக்கணும். இது கூட நம்ம தெரியாமல் இருக்கிறோம். எதுக்கு இது கூட தெரியாமல் இருக்கிறோன்றதை அவங்க வந்து சிலபஸ்லேயே இதை வச்சுருக்காங்க. தமிழ் நம்ம ஒரு தமிழ் மொழி பேசும் மக்களாக இருந்துக்கிட்டு நமக்கு இது கூட நமக்கு தெரில அப்படின்னா எப்படி? அதனால் கண்டிப்பாக இதெல்லாம் நமக்கு தூய தமிழில் என்ன வரும் அப்படின்னு சொல்லி நமக்கு தெரிஞ்சு வச்சுக்கணும். விசா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நுழைவிசைவு, பாஸ்போர்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடவுச்சீட்டு, கம்பெனி அப்படின்னா நிறுவனம். பாருங்கள், கம்பெனினா தமிழில் நிறுவனம். பத்திரிகையை பாருங்கள், நாளிதழ் சொல்கிறாங்க. இதெல்லாம் நம்ம காலப்போக்கில் கம்பெனி, அதுக்கப்புறம் பத்திரிக்கை அடிக்கிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. பாஸ்போர்ட் எடுக்க போகலாம் அப்படின்னுவாங்க. அதுக்கப்புறம் விசா எடுக்க போகலாம் அப்படின்னுவாங்க. அதுக்கெல்லாம் தமிழ் என்ன, தமிழ் என்ன நமக்கு தெரில. இப்போ இது படிக்கும் போது தான் நமக்கு தமிழ் என்னன்னு நமக்கு வந்து தெரியுது. நிறையா தமிழ் அர்த்தம் வந்து நம்ம மெமரைஸ் பண்ணுவோம். இப்போ விசானா நுழைவு இசைவு, பாஸ்போர்ட்னா கடவுச்சீட்டு, கம்பெனினா நிறுவனம், பத்திரிகைனா நாளிதழ், கோரிக்கை அப்படின்னா வேண்டுதல், யுகம் அப்படின்னா ஊழின்னு வரும். யுகம்னா என்ன வரும்? ஊழி அப்படின்னு சொல்லி வரும். ஓகேங்களா? அடுத்தது பாருங்க, ராஜ்யம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாநிலம், மாநாடு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ராஜ்யம்னா என்ன? ராஜ்யம்னா ஒரு ராஜ்யம், இவங்க ராஜ்யம் நடக்குது இந்த நாட்டில் அப்படின்னு சொன்னால் அதுதான் என்ன சொல்றாங்கன்னா மாநிலம், நாடு அப்படின்றாங்க. சரித்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த வரலாறு, சரிங்களா? சரித்திரம், ஏதாவது ஒரு வரலாறு நம்ம படைக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுவோம் இல்லையா? அதான் சரித்திரத்துக்கு தமிழில் வந்து வரலாறு. முக்கியத்துவத்துக்கு முதன்மை, இது நம்ம முன்னையே பார்த்தோம். சொந்தம் அப்படின்னு சொல்ல மாட்டோம். நம்ம பேச்சு வரைக்கும் சொந்தக்காரங்களாம் வந்தாங்க போகிறாங்கன்னு தான் சொல்லுவோம். உறவெல்லாம் வந்துச்சு போணுச்சுன்னா சொல்லுவோம், கிடையாது. அப்போ தூய தமிழில் பாருங்க, சொந்தத்துக்கு தூய தமிழில் உறவு. சமீபம் அப்படின்னா அருகில். ஒரு தமிழராக இருந்துக்கிட்டே நமக்கு ஒரு தமிழ் அர்த்தம் கூட தெரிலன்னா எப்படி? அதுக்காக தான் இதே வச்சுருக்காங்க வாட்டிக்கு. தருணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உரிய வேலை. தருணம் அப்படின்னா என்ன? உரிய வேலை. அதுவும் இல்லாமல் கொஞ்சம் பிற அயற்சொற்கள் பாருங்க. பந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா உறவினர். அலங்காரத்துக்கு என்ன சொல்லுவாங்க அப்படின்னா ஒப்பனை. லட்சணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அழகு. அனுபவத்தை பட்டறிவுன்னுவாங்க. நட்சத்திரம் அப்படின்னா விண்மீன். ஜனங்கள்னா மக்கள். பௌத்திரன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேரன். அதுக்கப்புறம் நமஸ்காரம்னா வணக்கம் சொல்லுவோம். ஆசீர்வதித்தல்னா வாழ்த்துதல். சம்பிரதாயத்தை மரபு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். சம்பிரதாயத்தை மரபு. ஜாஸ்தி அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிகுதி. ஜாஸ்தினா அதிகமாக இருக்கிறதா மிகுதி. விஷயம் அப்படின்னு ஏதாவது ஒரு செய்தி வந்து சொல்ல வரும். நாஷ்டா அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுற்றுண்டு, சாப்பிட போகிறோம்ல அது வந்து சிற்றுண்டின்னு அப்படின்னுவோம். அங்கத்தினர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உறுப்பினர். அபூர்வம் அப்படின்னா புதுமை. ஆராதனை அப்படின்னு என்ன வரும்னா வழிபாடு அப்படின்னு வரும். அடுத்து உபயோகம் அப்படின்னா பயன். உபயோகம் யாருக்காவது பயன்படுற மாதிரி இருக்கா. அபிஷேகம்னா திருமுழுக்கு. ஜென்ம நட்சத்திரம்னா நம்ம பிறந்த நாள். நம்ம பிறந்த நாளே என்னன்னு தெரியாது, ஜென்ம நட்சத்திரம்னு சொல்ல மாட்டாங்க, பிறந்த நாள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சிரஞ்சீவி அப்படின்னா திருநிறை செல்வன். கும்பாபிஷேகம் அப்படின்னா குடமுழுக்கு. கும்பாபிஷேகம்னா என்ன வரும்? குடமுழுக்கு. இப்போ அடுத்தது பாருங்க, ஒரு அயற்சொல் கொடுத்துட்டு தமிழ் சொல் வந்து எப்படி இது ஸ்கூல் புக்கில் இருந்தால் தான் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நான் சொல்கிறது எல்லாமே ஸ்கூல் புக்கில் இருந்தால் தான் கண்டிப்பாக நோட் பண்ணி வச்சுக்கோங்க. என்ன மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு 50 இருக்கும். அந்த 50 படிங்க, கண்டிப்பாக ஒரு ஐடியா கிடைக்கும். கண்டிப்பாக நம்ம ஒரு மார்க்கோ ரெண்டு மார்க்கோ ஈஸியாக வந்து ஸ்கோர் பண்ணிடலாம். ரைட் பண்ணி வச்சுக்கோங்க. அசல்னா என்ன வரும் அப்படின்னா முதல்னு வரும். அசல்னா நம்ம தமிழ் என்ன சொல்லுவோம்னா முதல். அபாயம் ஜாகிரஃபியில் அடிக்கடி படிப்போம்ல, பேரிடர், அடிக்கடி பேரிடர் மேலாண்மை 11th 12th ஜாகிரஃபிலாம் படிச்சிருந்தீங்க தெரியும். அதில் வந்து பேரிடர்ன்றது நிறைய லெசன்ஸ் வரும். 11த்லேயும் சரி, 12த்லேயும் சரி, 10த்லேயும் சரி, 8த்லேயும் சரி, நமக்கு பேரிடரை பற்றி ஒரு லெசன் வந்து கொடுத்துருப்பாங்க. அதில் பேரிடர்னு படிப்பீங்க. அபாயம் அபாயம்னு படிச்சிருப்பீங்க. அதில் அபாயம்னா என்ன அப்படின்னா பேரிடர். சரிங்களா? ஓகே. அடுத்தது பாருங்கள், அனுபவம்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பட்டறிவு. அனுபவம்னா என்ன? பட்டறிவு. ஆயுள், அனுபவம்னா பாருங்கள் பட்டறிவுன்னு தமிழில் சொல்லுவாங்க. ஆயுள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாழ்நாள். வாத்தியார் அப்படின்னா ஆசிரியர். இது வந்து நீங்கள் 11th new book படிக்கும்போது உங்களுக்கு வந்து அதில் கொடுத்துருப்பாங்க. அடுத்து கர்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செருக்கு. இந்த உபாத்தியார் எங்கே கேள்விப்பட்டிருப்பீங்கன்னா 11th new புக்கில் அந்த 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 டேட்டாஸ் படிக்கும்போது ஒரு லெசனில் வந்து உபாத்தியார்னு பாக்ஸ் போட்டு கொடுத்துருப்பாங்க. அப்படின்னா என்னன்னு சொல்லிட்டு. கர்வம்னா பார்த்தீங்கன்னா செருக்கை வந்து தமிழில் வந்து சொல்லுவாங்க. கிராமம்னா என்ன அப்படின்னா சிற்றூர். கிராமம்னா என்ன? சிற்றூர். கைதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிறையாளி. சபை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவை. சாதம்னா என்ன அப்படின்னா சோறு. சிபாரிசு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பரிந்துரை. சேவைன்னா என்ன சொல்லுவாங்க அப்படின்னா தொண்டு, அதை தான் சேவைன்னு சொல்லி சொல்லுவாங்க. சேவை, ஏதாவது தொண்டு செய்கிற அதை தான் சேவைன்றாங்க. ஜாக்கிரதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா விழிப்பு. தகவல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செய்தி. தினம் அப்படின்னா நாள். நிபுணர் அப்படின்னா வல்லுனர். நிபுணர்னா என்ன? வல்லுனர். நிபுணர்னா வல்லுனர். பத்திரிகை அப்படின்னு பார்த்தீங்கன்னா செய்தித்தாள். பத்திரிகைன்னா என்ன வரும்? செய்தித்தாள். பூஜைன்னு என்ன? தமிழில் வந்து வழிபாடு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். பேட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நேர்காணல். நான் சொல்கிறதெல்லாம் கண்டிப்பாக நோட்டில் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் நம்மளால் மார்க் வந்து ஈஸியாக ஸ்கோர் பண்ண முடியும். ஓகேவா? சும்மா ஏதோ பார்க்குறோம் அப்படின்னு சொல்லி கடமைக்குன்னு பார்த்துட்டு இருக்காதீங்க. நோட் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் படிக்க ஆரம்பிங்க. விபூதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருநீர். விவாதம் அப்படின்னு என்ன வரும்? தமிழில் உரையாடல். வைத்தியர் அப்படின்னா நம்ம தமிழில் என்ன சொல்லுவோம் அப்படின்னா மருத்துவர் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஆங்கில சொல்லுக்கு தமிழ் சொல் கொடுத்துருக்காங்க பாருங்க. அட்மிஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேர்க்கை. அட்மிஷன் நம்ம தமிழில் என்ன சொல்லுவோம்? சேர்க்கைன்னு சொல்லி சொல்லுவோம். ஏஜென்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா முகவாண்மை. ஆக்சிடென்ட் அப்படின்னா நேர்ச்சி. கிளாத் ஸ்டோர்ஸ் அப்படின்னா துணியங்காடி. அட்டண்டன்ஸ், நம்ம டெய்லி எடுக்கிற அட்டண்டன்ஸ் காலேஜ்லேயோ ஸ்கூல்லையோ நம்ம டெய்லி எடுக்கிற அட்டண்டன்ஸ் என்ன சொல்லுவோம் அப்படின்னா வருகை பதிவு. ஆட்டோமொபைல், ஏதாவது ஒரு ஆட்டோமொபைல் கோர்ஸ் படிக்க போகிறேன் அப்படின்னா அது வந்து தமிழில் என்ன சொல்லுவாங்கன்னா தானியங்கி அப்படின்றாங்க. அடுத்து ஆடியோ கேசட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆடியோ கேசட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒளிப்பேழையா ஆடியோ கேசட். ஆடியோ கேசட்டுக்கு தமிழில் நமக்கு என்னன்னே தெரியாது பாருங்கள். இப்போ படிக்கிறது மூலமாக நமக்கு தெரியுது அந்த ஆடியோ கேஸ்ட்டு, அந்த ஆட்டோமொபைலு. ஓகேவா? அட்டண்டன்ஸ் கூட நமக்கு தெரியும் வருகை பதிவுன்னு சொல்லிட்டு. கிளாஸ் ஸ்டோர்ஸ் துணியங்காடி அதுவும் போட்டுருவோம். பெஞ்ச் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விசி பலகை. பெஞ்சுனா அது ஒரு பலகைன்னு தெரியும், ஆனால் அது என்ன பாருங்க விசி பலகை. மைண்டிங் அப்படின்னா கட்டமைப்பு. கேபிள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கம்பி வடம், இது கூட போட்டுடலாம். சாக் பீஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுண்ண கட்டின்றாங்க. சாக் பீஸுக்கு தமிழ் என்னன்னு நமக்கு தெரியாமல் இருப்போம், இப்போ நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். ஸ்கூல் புக்கில் இருக்கிறதா. சாக் பீஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுண்ண கட்டி. ஓகேவா?
ஓகே கேஸ், இதுக்கு இந்த மாதிரி ஏதாவது வீடியோஸ் வேணும், எந்த டாப்பிக்கு வீடியோஸ் வேணுமோ கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நான் தேடி சோர்ஸ் தேடி வந்து போடுறேன். Thank you guys, thanks for வாட்சிங்.